கேப்டன் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்றத அந்நியாரே சொல்லியிருக்காங்க. அதாவது இளையராஜா பாட்டை போட்டால் காப்பிரைட் வருது, கேப்டனுடைய பாடல்களையோ இல்லை அவருடைய புகைப்படத்தையோ பயன்படுத்தினா காப்பிரைட் வருமா அப்படின்னு கேட்டதுக்கு நான் இல்லை, கேப்டன் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது கேப்டனுடைய நினைவிடம் வரக்கூடிய மீடியாக்களை உள்ளே அனுமதி இல்லை என்று பலர் விரட்டி விடுகிறார்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து இப்போ மீடியாக்குள்ளே ஒரு ஒத்துமை கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் கலைஞர் டிவி, அந்த டிவி மட்டும்தான் உள்ள அனுமதிக்கிறாங்க. சசிகலா போய் பார்த்தா ஜெயா டிவி மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. எடப்பாடியை பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜே மட்டும்தான் அணுகிறோம். அது போல் இப்போது எங்களுடைய இதில் நாங்கள் எங்களுடைய டிவி கேப்டன் டிவி தான் அனுமதிப்போம். இதே இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மக்கள் டிவி, அன்புமணி ராமதாஸ் மக்கள் டிவி எடுத்துங்க, கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்து, கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் பொது உதவியாக இருக்கும். இப்போது உங்களுடைய மீடியாக்களில் ஒரு குரூப்பாக சேர்ந்தது காரணத்தால் தான் வாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இதோ ஒரு விசேஷ நாட்கள், இதோ இப்போ குரு பூஜை நடக்கிறது, வாங்க, தப்பு இல்லை. ஆனால் தினந்தோறும் வேண்டாம் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
தினந்தோறும் இல்லைண்ணே, இது வந்து பொது இடம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படி கேப்டன் அவர்களை கோவிலாக கடவுளாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி அவர் மேலே விசுவாசமாக ஒரு ரசிகனாக ஒரு நல்ல தலைவனாக ஏற்றுக்கொண்ட நாங்கள் அவருடைய புகழை பரப்ப வேண்டும் என்பதற்காக தினம்தோறும் 1000 வேலைகள் இருந்தாலும் கேப்டனை ஒரு மணி நேரமாவது தரிசித்து விட்டு செல்ல வேண்டும் என்று இங்கு வரும்பொழுது எங்களை நிராகரிக்கும் பட்சம் நடக்கிறது. அதை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு மீடியா தப்பு பண்ணுறான்னு சொல்கிறீங்க, ஆனால் தப்பு பண்ணுற மீடியா உங்கள் கண்ணுங்களுக்கு தெரியும், நாங்கள் எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கோம்னு தெரியும். அப்படி நன்றியோடு வரக்கூடியவங்களை நீங்கள் புறக்கணிப்பது நியாயமா?
முதல்ல நான் வந்து யாரும் தவறு செய்கிறான்னு நான் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரு கம்பெனி மாரி அவங்களுக்கு ஒரு டிவி வச்சுக்கினாங்க, அதனால தான் சொல்கிறோம். அதே போல் வந்து உங்களை வந்து தினந்தோறும் வாங்க வேணான்னு சொல்லலை. சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி கேப்டனை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோ புகைப்படம் எடுக்க வேண்டாம்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வேறு எதுவும் ஒன்றும் இல்லை, தப்பாக நினைக்கக்கூடாது. நீங்கள் இப்போ வேறு கேப்டனுடைய பிறந்தநாளுக்கு வாங்க, அந்நியாருடைய பிறந்தநாளுக்கு வாங்க, தம்பியுடைய பிறந்தநாளுக்கு வாங்க, கட்சியோட ஆண்டு விழாவுக்கு வாங்க, இதோ இப்போ குரு பூஜைக்கு வாங்க, உங்களை சந்தோஷமாக நாங்கள் வர இருக்கிறோம். இது போதாது என்று அந்நியார் அவர்கள் பிரஸ் மீட்டு கொடுத்தா உங்களை அனைவரையும் நாங்கள் வாருங்கள் என்று தான் கடிதம் எழுதுகிறோம்.
ஒரே ஒரு விஷயம்ண்ணே, கேப்டன் அவர்கள் வாழும் காலத்தில் சில மீடியாக்களால் அவமதிக்கப்பட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். அதாவது வேணும்னே திட்டம் போட்டு பணத்தை வாங்கிட்டு கூட பேசினாங்க, எல்லாருக்குமே தெரியும். பட் அவர் மறைவுக்கு அப்புறம் எல்லாருமே தெய்வமாக கொண்டாடினாங்க. இன்னைக்கு கேப்டனுடைய புகழ் உச்சிக்கு போயிருக்கு அப்படின்னா இந்த மீடியாக்களும் ஒரு காரணம். நீங்கள் நினைச்சாலும் சரி நினைக்காலும் சரி மீடியாக்களும் ஒரு காரணம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மீடியாக்களை நிராகரிப்பது நியாயமா? ஏன்னா இந்த கொஸ்டின் நான் உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும், நீங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கீங்க.
இல்லை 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 தொடர்ந்து அதே கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இல்லை இல்லை, தலைவர் அவர்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் பொதுவானவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
இல்லை நீங்கள் எனக்கு எங்களுக்கு முக்கியம்ண்ணே.
அதே போல் இன்றைக்கு கண்டிப்பாக ஒரு விளம்பரம் தேவை என்றால் மீடியாக்கள் வேண்டும். இல்லை என்றால் கடைக்கோடியில் இருக்கின்ற மக்களுக்கு போய் சென்று அடையாது. இன்றைக்கு சென்று அடையதுக்கு காரணம் மீடியாக்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே போல் கேப்டன் அவர்களுடைய தான தர்மத்தை எல்லாம் அப்போது இவ்வளோ மீடியாக்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அவருடைய செஞ்ச தர்மத்தையும் நியாயத்தையும் துணிச்சலையும் நீங்கள் எடுத்து காட்டியிருப்பீர்கள். கண்டிப்பாக கேப்டன் அவர்கள் இந்த நாட்டுக்கு ஒரு முதலமைச்சராக ஆகியிருப்பார். அவர் செய்கின்ற தர்மம் செய்யும் போது மீடியாக்கள் இல்லை, இப்போதுதான் மீடியாக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அந்நியாருடைய அனுமதி பெற்று உங்களை மீண்டும் உள்ளே புகைப்படம் எடுப்பதற்கு நான் அனுமதி பெற்றுத் தருகிறேன்.
நான் அவங்கள ரொம்ப நாளாக அண்ணன் கேப்டன் ஐயா கூடயே இருந்து பார்த்துருக்கேன். இப்போ கேப்டன் அவர் ஐயா இல்லாமல் ஒரு வருஷம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, அவர் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு ஒரு வாழ்க்கையாகவே தெரியல. ஏன்னா தொடர்ந்து ஒரு 43 வருஷமாக அவருக்கு ஒரு மன்றத்தை அமைத்து அவருடனே பயணித்து அவருடைய தேர்தலை சந்தித்து அவருடனே சட்டசபைக்கெல்லாம் சென்று அவருடனே நாங்கள் வாழ்ந்தவர்கள். அவர் இல்லை என்றாலும் அவருடைய நெஞ்சமும் உள்ளமும் அவர் செய்கின்ற தர்மமும் எங்களிடத்தில் இன்னும் இருக்கிறது. அந்த ரூபத்தில் கேப்டன் அவர்கள் இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். குறிப்பாக சொன்னால் தலைவர் கேப்டன் அவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அரசியல் கட்சியுடைய எதிரியாக நினைப்பார். தேர்தல் முடிந்த பிறகு அனைவரும் சகோதரர் நண்பர் என்ற காரணத்தினால்தான் அனைவரையும் சந்திப்பார். ஒரு முறை கேப்டன் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து, அது குறிப்பாக விவசாயியுடைய பிரச்சனைக்கு அனைத்து கட்சி தலைவரையும் சந்தித்து டெல்லிக்கு அழைத்து போய் அப்போது இருக்கின்ற நரேந்திர மோடியை சந்தித்து விவசாயியுடைய பிரச்சனை கோரிக்கை வைத்தவர். அது போலத்தான் இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய நினைவு நாளை குரு பூஜையாக நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் அனைத்து கட்சி தலைவர்களை சந்தித்து கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் வருகின்ற போது சிறப்பான முறையிலே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து சிறப்பான வழியிலே நாங்கள் வழி அனுப்பி வைப்போம்.
நிறைய பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க, எல்லாரும் கலந்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
100க்கு 99% வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல நினைவிடங்கள் இருக்குது. பிரம்மாண்டமாக பல கோடிகளில் கட்டப்பட்ட நினைவிடங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கெல்லாம் கூடாத கூட்டம் நம்ம கேப்டன் நினைவிடத்துக்கு மட்டும் ஆயிரக்கணக்கானோர் டெய்லி வராங்களே, அதுவும் ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்காங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அது நினைவிடம். இது நினைவிடம் இல்லை, எங்கள் கேப்டனுடைய கோவில்.
நான் நாளைக்கு யோ
இவரை வந்து இன்றைக்கு ஒரு சிவனாக ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாரும் ஒரு சிவத்தலமாக ஏற்றுக்கொண்டார்கள். எப்படி காசியில் சிவதலம் இருக்கும், உத்தரகாண்டில் இருக்கும், நேபாளில் இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கும், எல்லா இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் சிவன் ஆலயம் இருக்கும். அதுபோல இன்றைக்கு சென்னைக்கு ஒரு சிவன் ஆலயம் என்று சொன்னால் கேப்டனுடைய ஆலயமாக தான் இந்த இன்றைக்கு எத்தனை சித்தர்கள் வந்திருக்காங்க பாருங்க, அவர் நினைவு நாளுக்கு வந்திருக்காங்க.
கேப்டன் அவர்களை பிரிந்து முதல் வருடம் நிறைவு, அவர் இல்லாத அந்த நாட்களை எப்படி பார்க்குறீங்கண்ணே?
தெய்வத்திரு கேப்டன் அவர்களை வந்து அவர் மறைஞ்சு ஒரு வருடம் ஆகுது. அவர் உடல் தான் எங்களிடம் இல்லை தவிர அவருடைய உயிர் இந்த வளாகத்தில் தான் இருக்குது. ஏன்னா தினம் தினமும் அவருடைய படத்தை பார்த்தோம், அவருடைய சிலையை பார்த்தோம், வணங்கின்னு தான் இருக்கோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு வராத நாளே கிடையாது. எங்கே தான் நாங்கள் எங்கள் வேலை விஷயமா போனாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் எங்களுக்கு நிம்மதி, தலைவரை பார்த்தா மாதிரி ஒரு நிம்மதி. இந்த முதலாம் ஆண்டு வந்து சிறப்பான ஒரு குரு பூஜை ஏற்பாடு செய்திருக்காங்க. மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும், கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு தளபதி அண்ணன் LKS அவர்களும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து மக்கள் வந்து அவர் சிறந்த முறையில் தரிசித்து செல்வதற்கு பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பது நீங்களே பார்க்குறீங்க. ஆமாம்,
கேப்டன் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் கட்சி ஒன்றும் இல்லாமல் போய்டுன்னு பல பேர் கனவு கண்டாங்க. இன்னைக்கு வந்து அதை விட நல்ல தரமாக அந்நியார் வந்து வழி நடத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்கண்ணா?
அதாவது கேப்டன் மறைந்த நாள் கடந்த ஓராண்டு ஆக போகுது. கடந்த 23, 28ஆம் தேதி தலைவர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் எங்கள் இயக்கத்தை வந்து அவர் வழிநடத்தின்னு தான் இருக்கார். மக்கள் தலைவி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் வந்து என்னைக்கு தலைவர் மறைந்தாரோ அன்னையிலிருந்தே மக்களை சந்திக்கிறாங்க. தினமும் வந்து கோயிலில் பூஜை செய்கிறாங்க. மக்கள் தினமும் சந்தித்து அவங்களிடம் மனு கொடுக்குறாங்க. அவங்க உங்களை நீங்கள் ஏதாவது உதவி எங்களுக்கு செய்யணும்னு நிச்சயமாக நான் செய்து தருவேன்ட்டு உதவியை செய்கிறாங்க. சின்ன சின்ன உதவியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து மக்களை வந்து தினமும் சந்திக்கிறாங்க, அவங்களுடைய குறைகள் என்னான்ட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பில் தினமும் அறிக்கை வெளி வந்துன்னே இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. நேற்றைக்கு முன்தினம் கூட பாலியல் வன்கொடுமையை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததை கூட அந்நியாரிடம் தெரிவித்தாங்க. இந்த குரு பூஜை நேரத்தில் கூட அந்நியார் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதுக்கு ஒரு கண்டன அறிக்கையை விட்டாங்க. அதுக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்நியார் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும், அதாவது திருமண நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள், மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் எப்படி தலைவர் போய் முதல் ஆளாக நிற்பாரோ அதே மாதிரி எங்களுடைய மக்கள் தலைவி அந்நியார் அவர்கள் வந்து களத்தில் இறங்கி இன்னைக்கு தேமுதிகவை பெரும் உயரத்துக்கு கொண்டு சென்று இருக்காங்க. ஏன்னா பல பேர் பல மாதிரி பேசலாம், நீங்கள் வந்து தேமுதிக இல்லாத போச்சுன்னு. தேமுதிக இருக்குதா இல்லையான்ட்டு மக்களை கேட்டால் தெரியும். தேமுதிக வந்து நிச்சயமாக வரும் தேர்தலில் பெரிய உயரத்தை தொடுவணும்.
இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பிரம்மாண்ட சமாதிகள் இருக்குது. அதுக்கெல்லாம் இல்லாத ஒரு முக்கியத்துவம் நம்மளுடைய கேப்டன் நினைவகத்துக்கு வந்து கோயிலாக மக்கள் கொண்டாடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு இப்போ சொல்ல போனால் கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதிலாம் இருக்குது. அதை வந்து ஒரு அடக்கம் செய்யப்பட்ட இடமா தான் பார்க்குறாங்க. ஆனால் தெய்வத்திரு கேப்டன் அவர்களை வந்து அப்படி பார்க்கல. கை குழந்தைங்களை முதல் பிறந்த குழந்தைங்களை எடுத்துன்னு வந்து கிடத்துறாங்க. அதாவது வீட்டில் முதியவர்கிட்ட மூத்தவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது மாதிரி தலைவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி தலைவர்கிட்ட நாங்கள் அந்த கொடுக்குற விபூதியை வாங்கின்னு அவருக்கு தீபாரத்தனை செஞ்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி திருமணம் நடக்கிறவங்களும் நடந்து முடிஞ்சவங்களும் இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை பார்த்துட்டு அந்நியார்கிட்ட போயிட்டு புகைப்படம் எடுத்துன்னு போகிறாங்க. அதே போல் வந்து பிறந்த நாள் குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரல பிறந்த நாளுக்கு வராங்க. இதை ஒரு கோவிலாகவே பாவிக்கிறாங்க. இது நிச்சயமாக சொல்கிறேன், கேப்டன் ஆலயம் வந்து இன்னும் வரும் காலங்களில் வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய கோயிலாக நிச்சயமாக விளங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதாவது குரு பூஜை முதலாம் ஆண்டு நிறைவை வந்து நீங்கள் குரு பூஜையாக கொண்டாடுறீங்க. குரு பூஜை கொண்டாடுறதுக்குன்னு சில வித இது இருக்குது, எல்லாருக்கும் கொண்டாட மாட்டாங்க. இதை எப்படி நீங்கள் குரு பூஜை அப்படின்னு கொண்டாடுறீங்க?
இது குரு பூஜைன்ட்டு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் எல்கேஎஸ் கிட்ட கூட ஒரு சிலர் கேட்டாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து குருவாக திகழ்ந்தவர் கேப்டன் அவர்கள், இந்த மக்களுக்கும் குருவாக திகழ்ந்தவர், அரசியல் கட்சி தலைவர்களிலேயே ஒரு மாற்றமாக இருந்தவர். அவர் வாழும் காலத்தில் வந்து தன்னுடைய குடும்பத்திற்கு வாழல, அவர் இந்த நாட்டு மக்களுக்காகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்காக மட்டும்தான் அவர் வாழ்ந்தார். இந்த அதாவது ஒரு குடும்பத்தில் கூட பிள்ளைங்க வளர்ந்த பிறகு அவங்க 25 28 வயசுல திருமணம் பண்ணி வைப்பாங்க. எங்கள் தலைவர் அதை கூட செய்யல. கட்சி கட்சி கட்சின்னு இருந்தார், மக்கள் மக்கள் மக்கள்னு வாழ்ந்தார். ஆகையால் இன்னைக்கு அவர் வந்து தெய்வமாக பாவிக்கிறோம். இது தெய்வத்தின் இடம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டன் அவர்கள் இருக்கும்போதும் அன்னதானம் போட்டு மக்கள் மனதில் இடம் பிடித்தாரு. இன்னைக்கு அவர் மறைந்த பின்னரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றவங்க பசியார போகக்கூடாதுன்னு வயிறார உணவு போட்டு அனுப்புறாங்க. இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்குமா?
ஏற்கனவே கடந்த 28 2023 தொடங்குன தலைவர் மறைஞ்ச அன்னைக்கு அன்னதானம் இன்னைக்கு வரல நடைபெற்றிருந்தா இருக்குது. அதே போல் எங்கள் அண்ணியார் கூட கடந்த மாதம் பேட்டியில் கூட சொன்னாங்க, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இந்த கோயிலுக்கு வர மக்களுக்கு அன்னதானம் நிச்சயமாக வழங்கப்படும் என்று அந்நியாரே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அன்னதானம் தொடர் அன்னதானமாக தொடர்ந்து கொண்டு இருக்கும்.
கேப்டன் அவர்கள் இருக்கும் பொழுது மண்ணை வாரி தூற்றியவர்கள், தவறாக பேசியவர்கள்லாம் இன்னைக்கு சாமியாக கும்பிடுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் சொல்றேனே சார், அனைத்து கட்சி அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லாம இவர் ஒரு தெய்வமாகவே இருக்கும்போதே வாழ்ந்தார். யாரையுமே வந்து ஒரு துச்சமாகவும் பேச மாட்டார். ஒரு பெரிய தலைவர்கள் சொல்லப்போனால் ஒரு தலைவர்கள் போன் பண்ணால் கூட அந்நியார் சொல்லியிருக்காங்க, தலைவருங்க எங்கேயாவது போன் பண்ணுவாங்களாம் தலைவர் கேப்டனுக்கு, எழுந்து நின்று கை கட்டி பேசுவாராம். அந்த மாதிரி குழந்தை உள்ளம் கொண்ட தலைவர். ஏன்னா அந்த தலைவரை வந்து இன்னைக்கு மற்ற அரசியல் தலைவர்களை வந்து அரசியல்வாதியாக தான் பார்ப்பாங்க, கேப்டனை மட்டும்தான் இன்னைக்கு தெய்வமாக வணங்குறாங்க. அது நிச்சயமா தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான குரு பூஜை நடத்துறீங்க. இதுக்கு நிறைய பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க. அது யார் யார் வந்து கலந்துப்பான்னு எதிர்பார்க்குறீங்க?
அனைத்து கட்சி தலைவர்களும் கொடுத்துருக்கேன் சார். அதாவது சிஎம்ல இருந்து அண்ணன் எடப்பாடியார், ஓபிஎஸ், அதே மாதிரி சசிகலா மேடம், டிடிவி, இன்னும் புதியதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்களுக்கும் கொடுத்துருக்கோம். அனைத்து கட்சி தலைவர்கள் மத பாகுபாடு இன்றி, ஜாதி பாகுபாடு இன்றி இந்த குரு பூஜையில் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அனைவரையும் நாங்கள் எங்களுடைய கேப்டன் ஆலயத்துக்கு அன்போடு அழைக்கிறோம் சார்.
குரு.